தணிகை புராணத்தில் சொல்கிறாருங்க. பன்னியம் ஏந்தும் கரந்தன் கரம் தனக்கு ஆக்கி என்று சொல்லி சொல்கிறாருங்க. கடக்களிறு அப்படிங்கிறது மத யானைக்குரிய மூன்று மதங்கள். அதாவது மும்மதத்தன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மும்மதத்தன்னு உபச்சாரம் தாங்க. யானைக்கு வந்து மூன்று மதம், கண்ண மதம், கபால மதம், பீச்ச மதம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சைவ சித்தாந்த நமக்கு அந்த உண்மை விளக்கத்தில் அந்த பாட்டுக்கு பொருள் எழுதுகிற பொழுது சென்னி பையன் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறார். மும்மதத்தன் அப்படின்னா மூன்று மதங்களை உடையது யானைங்க. ஆனால் விநாயகர் பெருமானுக்கு ரெண்டு மதம்தான். ஏன் அப்படின்னா கண்ண மதம் அப்படி மதம் பிடிக்கின்ற பொழுது யானைக்கு வந்து கன்னத்திலிருந்து நீர் வரும், அப்புறம் கபாலத்திலிருந்து நீர் வரும், பீச்சம் என்று சொல்லக்கூடிய சிறுநீர் வரும். இதில் வந்து கண்ண மதம் கபால மதம் ரெண்டுக்கும் விநாயகர் பெருமானுக்கு உண்டு, பீச்சம் கிடையாது இல்லைங்களா? சாமிக்கு அதெல்லாம் கிடையாது. அதனால் ரெண்டு மதம் தான். உபச்சாரத்துக்காக மும்மதத்தன் அப்படின்னு சொல்லி மும்மதத்தன் ஐ ஐங்கரத்தன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம்.